ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் கபடியில் தங்கம் வென்ற சென்னை கண்ணகி நகரைச் சேர்ந்த கார்த்திகாவுக்கும் திருவாரூரை சேர்ந்த அபினேஷுக்கும் இன்று சென்னை வந்து சேர்ந்தனர். சென்னை விமான நிலையத்தில் அவர்களுக்கு மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து முதல்வரை சந்தித்த கார்த்திகா மற்றும் அபினேஷ் இருவருக்கும் தலா 25 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டது. இதுகுறித்து தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள தமிழக முதல்வர், ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் தங்கம் வென்ற நம் கபடி வீரர்கள் கண்ணகி நகர் கார்த்திகா மற்றும் திருவாரூரை சேர்ந்த அபினேஷ் மோகன்தாஸ் ஆகியோர் சென்னை திரும்பியதும் நேரடியாக எனது இல்லத்துக்கு அழைத்து பாராட்டி இருவருக்கும் தலா 25 லட்சம் உரிய ஊக்கத்தொகை வழங்கினேன். கண்ணகி நகருக்கு நான் சென்ற போதெல்லாம் அங்கு வசிக்கும் மக்கள் என்னிடம் வைத்த கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி தர உத்தரவிட்டிருந்ததை நினைவு கூர்ந்து, உங்க ஏரியாவில் இப்ப பிரச்சனைகள்லாம் தீர்ந்துருச்சா என்று கார்த்திகாவிடம் கேட்டேன். கடந்த 4 ஆண்டுகளில் பெருமளவில் கண்ணகி நகர் முன்னேறி இருப்பதாக புன்னகையோடு சொன்னார். கார்த்திகாவும் அபினேஷும் மேலும் சில உதவிகளை என்னிடம் கேட்டிருக்கிறார்கள், அவற்றையும் நிறைவேற்றி தருவோம். நேற்று நான் பைசன் திரைப்படத்தில் கண்ட மணத்தி கணேசன் தொடங்கி இன்று அபினேஷ் கார்த்திகா வரை எளிய பின்புலங்களிலிருந்து சாதிக்கும் ஒருவர் வீரனின் வெற்றியிலும் சமூக நீதி மண்ணான தமிழ்நாடு பெருமை கொள்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார்.